இப்போது ஒரு மனிதன் வந்து பஞ்சபூத அமைப்பில் அந்த மனிதன் உடல் வந்து உருவாகியிருக்கும். அது எப்படின்னு பார்க்கும்போது அது வந்து நா என்ற எழுத்து தான் கால் சம்மந்தப்பட்ட இடம் வரும் மனுஷனுக்கு. மா என்ற எழுத்து தான் வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வரும். சி என்ற எழுத்து தான் நெஞ்சு மார்பு பகுதி சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வரும். வா என்ற எழுத்து தான் காற்று, அதாவது நம்ம வாய் பகுதி மூக்கு பகுதி சேர்த்து காற்று சம்மந்தப்பட்ட இடம் வரும். யான்றது வந்து புருவ மத்தி உச்சி தலை பகுதி, அதுதான் யான்ற எழுத்துக்கு வரும். இப்போ ஒரு மனிதனுக்கு பஞ்சபூதம் சம்மந்தமாக தான் உடல் வந்து இயக்கத்தில் இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கும்போது மனிதனுக்கு கால் வலிக்குது, இல்லை வயிறு வலிக்குது, இல்லை வந்து நெஞ்சு வலிக்குது, இல்லை வந்து தொண்டை சமாச்சாரம் காற்றுல தடைபடல் இருக்குது, இல்லைன்னா தலை வலிக்குது. இதில் ஏதாவது ஒரு கோளாறு இருக்குன்னு வச்சுங்களேன், சின்ன கோளாறோ பெரிய கோளாறோ பெரிய பாதிப்புகளோ இருந்துச்சுன்னா அது எப்படி வந்து பிரபஞ்ச சக்தி வச்சு நம்ம சரிப்படுத்திக்கிறது, அதுதான் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்படி என்னென்னா இது வந்து ஒரு 11 நாள் வந்து தியான பயிற்சி கற்றுக்கணும். ஏன்னா உள் பருவத்தில் இருக்கிறவங்க மனசை அடங்கி தன் உள்ள இயக்கத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னா பெரும்பாலும் வந்து நம்ம சமுதாயத்தில் வாழ்கிறதுனால நம்மள முழுவதும் வந்து எண்ணங்கள், பதிவுகள், கேட்குறது எல்லாமே வந்து வெளிப்புறத்தில் இருக்குது. உள்புறத்தில் நடக்கிற விஷயம் நமக்கு தெரியாதனால மனம் அடங்காது. அதுக்காக தான் ஒரு 11 நாள் தியான பயிற்சி நம்ம எடுத்தோம்னா வெளிப்புறத்தில் இருக்கிற சப்தங்கள் அடங்கி உள்புறத்தில் இயக்குகின்ற சப்தங்கள் வந்து உங்களுக்கு கேட்க உணர உங்களுக்கு அது தெரிய வரும். அந்த தெரிய வர சமயத்தில் தான் உங்களுக்கு வந்து மனம் அடங்குறது நீங்கள் கவனிக்கலாம். உங்கள் சுவாசத்தை கவனிக்கும்போது உங்கள் மனம் அடங்கும், அது கவனிக்கலாம். அப்படி அடங்கும் போது தான் பிரபஞ்ச சக்தியில் இருக்கிற அது எப்படி சொல்லுவாங்கன்னா, அது வந்து பரதேவதை ஒரு சக்தி. இந்த பரதேவதையோட சக்தி வந்து மேலே இருக்கிறது. அந்த தேவ சக்தி அது எப்படி இருக்குது? பிரபஞ்சமாக இருக்குது, உயிராற்றலாக இருக்குது, அது சக்தி ஆற்றலாக இருக்குது. அந்த சக்தியில் இருக்கிற அந்த தேவியோட சக்தி நம்ம வந்து நம்முள்ளே இறங்கி நம்முள்ள நோய்க்கு வந்து அது மருந்தாக நம்ம எடுத்துக்கணும். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து பிரபஞ்சத்தில் இருக்கிற தெய்வ சக்தியை நம்ம எண்ணத்தால் பூமிக்கு கொண்டு வரும்போது, நம்ம உச்சியில் வரும்போது அங்கே வந்து அதில் நச்சு இல்லாமல், நஞ்சு இல்லாமல் அது ஃபில்டர் பண்ணணும். அது தூய்மையாக மருந்தாக அது நம்ம வந்து உடலில் இறக்கிறதுக்கு அங்கே ஒரு பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சி செய்யும்போது நம்ம உடலில் பஞ்சபூதத்தில் என்ன பாதிப்புகள் இருக்கோ, எந்த இடத்துல வலி இருக்குதோ, எந்த இடத்துல கோளை இருக்கோ, அது நிவர்த்தி பண்ண முடியும். அந்த பஞ்சபூத இயக்கத்தை வச்சு அந்த பிரபஞ்ச சக்தி உள்ளே இறக்கி அதை நிவர்த்தி பண்ண முடியும். அந்த அற்புதமான பயிற்சியை, இந்த பயிற்சி பயன்படுத்துங்க. உங்கள் நோய் வந்து மருந்து இல்லாத நீங்கள் வந்து இந்த நோயை குணப்படுத்திக்கலாம். இது அற்புதமான முறை, பயனடைங்க. இது ஏதோ சந்தேகம் இருந்தால் என்னை கேட்டு தெரிஞ்சுங்க. என்னோடய நம்பர் தரேன். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.